Sadhguru Jaggi Vasudev அவர்களுடைய உடல்நலக்குறைவு, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனது, இதுதான் இன்னைக்கு பரபரப்பான செய்தியாக இருந்தது. இதுக்கு நடுவில் எனக்கு சில விஷயங்கள்லாம் வந்து தோணுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட தான் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மக்களும் வந்துட்டு அவர் கடவுளை பார்க்குறாங்க. ஸோ யார் கடவுள்? ஏன் இவங்க மனிதர்கள் மாதிரி இவங்க வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும்? என்னையை பொறுத்தளவுக்கு கடவுள் அப்படிங்கிறது மரணம் மட்டும்தான். மரணம் தான் இங்கே கடவுள். மரணம் மட்டும் இல்லை அப்படின்னா இந்த சாமியார்கள், மனித உறவில் இருக்கிற எல்லாருமே என்ன செஞ்சிருவாங்க, பணக்காரங்கள்லாம் இது என்னுடைய நாடு, இது என்னுடைய ராஜாங்கம், நான் சொல்லுவது தான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்து நம்மளை அடிமையாக்கிடுவாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, மரணம் மட்டுமே தான் இங்கே கடவுளாக நான் பார்க்குறேன். மனிதர்களை யாரையும் கடவுளாக பார்க்கவே இல்லை. யாரை மனித உறவில் இருக்க யாருமே வந்து கடவுளாக முடியாது. அவங்க எல்லாருமே மரணத்திற்கு முன்பு ஒன்றுமே இல்லைங்கிறது தான் காட்டுது. இந்த ரீசன்ட் வந்து Sadhguru Sadhguru அவர்கள் வந்துட்டு சிவராத்திரி முடிக்கிறாரு, முடிச்சுட்டு டெல்லிக்கு போகிறாரு. திடீர்னு பார்த்தா அப்போலோவில் அட்மிட் ஆகிறாரு. அப்போ என்ன நியூஸ் அப்படின்னு வருது அப்படின்னா, அவருக்கு மூளையில் வந்து ஒரு சிறிய கட்டி இருக்குது. அந்த கட்டினால் ரொம்ப நாள் தலைவலி இருக்குது. ஒருவேளை இந்த சிவராத்திரியில் வந்து டான்ஸ் ஆடினதுனாலையோ இல்லை முழுசாக முழிச்சிருந்தனால ப்ரெஷர்னால இருந்திருக்குமா அப்படின்னு ஒரு வதந்தி வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு சாமியாராக இருந்தார், இயற்கை மருத்துவம் பண்ணலை, ஆங்கில மருத்துவத்தில் போயிட்டார். இப்போ பாருங்கள், ஆங்கில மருத்துவத்தை வந்து நம்மளால் வந்து இக்னோர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். அப்புறம் இல்லாமல் இவர் எதுக்கு திடீர்னு டெல்லிக்கு போனார்னா, இன்றைக்கு நிலைமைக்கு ஒரு சாமியார்கள் தான் வந்து அரசியலே பண்ணுறாங்க. ஒரு அரசியல் கணக்குக்காக, ஒரு அரசியல் கணக்கு வழக்குக்காக ஒருத்தரை பார்க்கறது செய்கிறது, கிட்டத்தட்ட கூட்டணியை முடிவு பண்ணுறதே ஒரு சாமியார்கள் தான் பண்ணுறாங்க. எல்லா மதத்தோடையும் நான் சொல்கிறேன், இதெல்லாமே நடக்குது. அதனால கூட ஒரு டீலுக்கு போயிருக்கிறாரு, அந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அவரை அந்த ஒரு படுக்கையில் ஒரு நோயாளி மாதிரி, ஒரு பேஷண்ட்ஸ் மாதிரி பார்க்கும்போது எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, நம்ம அவரை நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த ஒரு மனிதருமே மரணத்திற்கு முன்பு மிக சாதாரண ஆள் தான். நோய் டிசீஸ் இதற்கு முன்பு எல்லாருமே எல்லா ஐம்புலன்களும் அடங்கி அப்படியே அமைதியாயிடுவாங்க. அதுதான் காட்டுச்சு. ஸோ இந்த ஒரு சம்பவத்தினால நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு சாமியார் யார் அப்படின்னா, தன் வாழ்க்கையை வாழ முடியாமல், ஓகே, தன் வாழ்க்கையை வாழ முடியாமல் ஒதுங்கி ஒரு வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் நம்ம மக்கள் எப்படி வாழ்றதுன்னு கேட்குறாங்க. அது எவ்வளோ அறியாமை அது. தன் வாழ்க்கையை வாழ முடியாமல் ஒதுங்கி போகிறவர் தான் சாமியார். வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட லைஃப் சைக்கிள் வந்து ரொம்ப கடினமானது. எப்படின்னா, ஒரு அம்மா அப்பா, அண்ணன், தங்கச்சி, தம்பி, அக்கா எல்லா ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு அப்புறம் திருமணம் ஆகிறது, திருமணத்தின் மூலம் கிடைக்கிற ரிலேஷன்ஷிப், திருமணத்தின் மூலம் வர குழந்தைகள், அந்த திருமணத்தில் வர பிரச்சனைகள், அந்த குழந்தைகள் மூலம் வர பிரச்சனைகள், இன்பம் துன்பம், இதையெல்லாம் ஒரு சாதாரண மனிதன் வந்து கடந்து வாழ்வான். இதையெல்லாம் இது பெரிய சேலஞ்ச். இது நீங்கள் ஒரு கல்யாணமாகி ஒரு ஃபுல் சைக்கிள் இருக்கவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டமானதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு த தருணமும் பார்த்தீங்கன்னா முன்னேறும்போது ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்திப்போம். அப்போ ஒரு சாமியார் இதெல்லாம் விட்டுட்டு போகிறான் அப்படின்னா இதை வாழ முடியாமல் தான் விட்டுட்டு போகிறார். அவர்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு எப்படி வாழ்றதுன்னு கேட்கறது எவ்வளவு முட்டாள்தனமானது, எவ்வளவு அறியாமையானது. ஸோ அது ஒரு விஷயம். பிறகு அவர்கள் கடவுளை பூஜிப்பது அது அதை விட மோசமானது. மரணத்திற்கு முன்பு யாருமே ஒன்றும் இல்லை, மரணம்தான் கடவுள். அதே மாதிரி வாழ்வது வாழத் தெரியாதவர்கள் தான் சாமியார்கள். வாழ்வதை விட்டு விட்டு வெளியே போனவங்க தான் சாமியார்கள். அவங்கள்ட்ட போய் உட்காந்துட்டு எப்படி வாழ்றதுன்னு கேட்கறது ரொம்ப அறியாமையாக இருக்குது, மடத்தனமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எனக்கு தோணுச்சு. இந்த Sadhguru அவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால எனக்கு இந்த விஷயங்கள் ஃபுல்லாக தோணுச்சு. எல்லா மதத்திலையுமே சாமியார்கள் இருக்கிறாங்க, எல்லா ஜாதிகள் எல்லா இடத்துலையுமே ஒரு குறைபாடு இருக்குது, நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம பாட்டமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வந்து மனிதர்களை ஒருபோதும் தாம் கடவுளாக முடியாது, மரணம் மட்டுமே கடவுள். மரணத்திற்கு முன்பு எல்லாருமே சாதாரணமாயிடுவாங்க. ரெண்டாவது, ஒரு மனித வாழ்க்கை, ஒரு சராசரியான ஒரு மனிதர் வாழ்க்கையில் பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதை நம்ம தான் சரி பண்ணணும். இந்த இடத்தை விட்டு நகர்ந்த சாமியார்கள் எப்படி இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு வழி சொல்வார்கள்? அதை போய் ஒரு சாதாரண மனிதன் அங்கே போய் நின்று வழி கேட்பது மிக தவறானது. இது எனக்கு தோணுச்சு, அது எல்லாத்துக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். முடிஞ்சால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களையும் பதிவுகளையும் பதிவிடுங்க, அதை நான் பார்க்குறேன். Thank you.